அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம பிரண்டை இன்றைக்கி சூப்பு வைக்க போகிறோம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். அதுவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். தேவையான பொருட்கள் வந்து பிரண்டை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். பிஞ்சா முத்தல் வேண்டாம், முத்தல் எடுத்தால் நாக்கெல்லாம் அரிக்கும். குடமிளகாய் ஒன்று, பச்சை மிளகாய் தேவைப்பட்டால் போடலாம். பூண்டு ஒரு பல், ஒரு சின்ன சைஸ் பூண்டு, ஒரு வெங்காயம் ஒன்று, பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று, சின்ன சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு பத்து, தக்காளி ஒன்று, மிளகு, சோம்பு, சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு. செய்முறை: ஒரு பேன் எடுத்து பேனில் வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு பிரண்டையை முதல்ல போட்டு வதக்கிடணும். ஏன்னா அது வதக்காமல் சாப்பிடும்பொழுது கொஞ்சம் அரிப்புத்தன்மை இருக்கும். அப்புறம் ஒரு குடமிளகாய் அதை கட் பண்ணி அதில் போட்டுடணும். தேவைப்பட்டால் பச்சை மிளகாவும் போடலாம். ரெண்டும் கொஞ்சம் வதங்கின உடனேயே சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து, பூண்டு பல் ஒரு பத்து, அதையும் போட்டு வதக்கிட்டு அப்படியே ஒரு தக்காளி அதையும் வதக்கி முடித்த உடனேயே மிளகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதித்து முடித்த உடனேயே கருவேப்பிலையும் போட்டு கொதிக்க வச்சுட்டு கடைசியாக இறக்கும் பொழுது கொத்தமல்லி இறக்கி வை. பிரண்டை ரசம் ரெடி. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மழைக்காலங்களில் சளி பிடிக்காமல் பாதுகாக்கவும் செய்யலாம். Thank you all. Support பண்ணுங்கள். சப்.